News7 Tamil நேயர்களுக்கு வணக்கம். சாதனையாளர்கள் மற்றும் சேவையாளர்களின் பாதைகளை, அவர்களின் பயணங்களை பதிவு செய்யும் ஃபீனிக்ஸ் மனிதர்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது நான் மோகன்ராஜ் பழனி. இன்றைய நிகழ்ச்சியில் நாம் சந்திக்கவிருப்பவர் இறைவி LGBT charitable trust நிறுவனர் திருமிகு ஃபாத்திமா அவர்கள். அவரை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
முதல்ல LGBTQ இதை பத்தின ஒரு முன்னுரையை சொல்லுங்க.
LGBT சமூகம் அப்படின்னு போகும்போது லெஸ்பியன், அவங்கள வந்து எல் சொல்றீங்க இல்லையா, ஃபர்ஸ்ட் லெட்டர் ஆஃப் எல் வந்து பார்த்தீங்கன்னா லெஸ்பியன்.
தன்பால் ஈர்ப்பு.
ஆமாம், தன்பால் இருப்பினர், பெண்ணும் பெண்ணும், அது அவங்களுக்குள்ள இருக்கிறவங்க தான் லெஸ்பியன் சொல்லுவாங்க.
ஓகே, பெண்ணும் பெண்ணும் அவங்களுக்குள்ளான ஒரு ஈர்ப்பு.
ஓகேங்களா? அதே மாதிரி வந்து கே கம்யூனிட்டி, கே அப்படின்னா ஜி கம்யூனிட்டினா, ஸோ ஒரு ஆணும் ஆணுக்குள்ள ஒரு ஈர்ப்பை வந்து கே கம்யூனிட்டியில நீங்கள் சொல்லலாம். ஓகேங்களா? பைசெக்சுவல் அப்படின்னும் போது ஒரு ஆண் மேலேயும் ஈர்ப்பு வரும், ஒரு பெண் மேலேயும் ஈர்ப்பு வரும். அதே தருணத்துல ஒரு திருநங்கை மேலேயும் ஈர்ப்பு வரலாம். அவங்கள வந்து பைசெக்சுவல்னுவாங்க.
வெவ்வேறு பாலினத்தின் மேலேயும் ஈர்ப்பு வரும்.
ஆமாம், அவங்கள பைசெக்சுவல். ஓகேங்களா? இதில் கடைசியாக டிரான்ஸ்ஜெண்டர்னு சொல்லும்போது ஒரு ஆண் ஆணாக பிறந்து ஒரு பெண்ணாக மாறுபவர்களை நம்ம வந்து டிரான்ஸ் உமன் சொல்கிறோம், திருநங்கை. அதே மாதிரி திருநங்கை திருநம்பின்றவங்க வந்து ஒரு பெண்ணாக பிறந்து ஒரு ஆணாக மாறுபவர்களை நம்ம வந்து டிரான்ஸ்மேன், திருநம்பி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதில் வந்து குவேர் பீப்புள் இருக்காங்க, இன்டர்செக்ஸ் பீப்புள் இருக்காங்க. இன்டர்செக்ஸ் பீப்புள்னு வந்து பார்க்கும்போது தான் ஒரு ஆண் தன்னோட உறுப்பில் பெண் உறுப்பும் கொண்டு பிறந்திருப்பாங்க. சில பேர் நியூட்ரஸோட பிறந்திருப்பாங்க, சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹார்மோனல் அதிகமாக இருந்திருக்கும்.
அப்படி நாங்கள் ஒருத்தரை ஃபீனிக்ஸ் மனிதர்களில் இன்டர்வியூ பண்ணியிருக்கோம், மிஸ்டர் சிபி சக்கரவர்த்தி அப்படிங்கிறவரையும். அவர் தான் தமிழ்நாட்டில் முதல் இடையினம் அப்படின்னு சர்டிஃபிகேட் வாங்கினவர், கார்டு வாங்கினவர். அது ஒரு விழிப்புணர்வாக அவர் பண்ணிட்டு வர்றாரு.
சொல்ல முடியும் சார். இந்தியாவிலே அவர் தான் நமக்கு தெரிஞ்சு இந்தியாவிலன்னு வேர்ல்டு லெவலில் பேச வேணாம், நம்ம இந்தியாவிலே முதல்ல வந்து ஒரு கர்ப்பப்பையோட சுமந்த ஒரு ஆண் அப்படின்னு வந்து கம்பீரமாக நம்ம சொல்லலாம் அவரை. ஆனால் அவருக்கு அதை வந்து எப்படி சமூகத்துக்குள்ள போராடணும், எப்படி கொண்டு வரணும்னு தெரியாததுனாலே அவர் முடக்கப்பட்டார். அவர் அதெல்லாம் ஸ்ட்ரகிள் ஆயிட்டு என்ன பண்றதுனே தெரியாம கடைசியா வந்து அவர் எடுத்த ஒரு ஆயுதம் வந்து இறைவின்னு சொல்லலாம். அவர் எல்லார்கிட்டையுமே முறையிட்டார். அவரோட அந்த கர்ப்பப்பை எடுக்கிறதுக்கும் சரி, அதுக்கான மெடிக்கல் அசிஸ்டன்ஸ் இல்லாமல் நிறைய போராடினாரு. ஸோ ஃபைனலாக வந்து இறைவி கிட்ட போனால் நடக்கும்னு வந்து அவர் ஒரு கான்ஃபிடென்ஸோட வந்தார். அவருக்கு medical aid full and full பண்ணி இன்னமும் நம்ம அவருக்கு தொடர்ந்து எங்களால் முடிஞ்ச சர்வீஸை பண்ணிட்டு இருக்கோம்.
இறைவி மூலயமா LGBTQ சமூகத்தினருக்கு நீங்க என்னென்ன சேவைகள் எல்லாம் இப்போ செஞ்சுட்டு வரீங்க மேம்?
சார் மெயினாக மெடிக்கல் எய்டு சார். இந்த மாதிரி தேவைன்றவங்களுக்கு, மெடிக்கலாக பாதிக்கப்படுறவங்களுக்கு நம்ம செஞ்சுட்டு வரோம். அதுவும் இயற்கைக்கு புறம்பாக நான் வந்து ஹார்மோனல் எடுக்க போகிறேன், எனக்கு ஹார்மோனல் எடுக்கிறதுக்கு காசு இல்லை, எனக்கு அது எனக்கு ட்ரீட் பண்ணுறதுக்கு அது அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து இது பண்ணுறதுல உண்மையாகவே இப்போ சிபு சக்கரவர்த்தி மாதிரி வந்து உதவி இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி அவங்களுக்கு வேறு கோளாறுகள் இருக்கலாம், ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கலாம், கேன்சர் இருக்கலாம், சம் அதர் கண்ணு ப்ராப்ளம் இருக்கலாம், ஏன் சாதாரண பல்லு வலி கூட இருக்கலாம், அதை கூட ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாமல் எவ்வளோ பேர் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன மெடிக்கல் எய்டுக்கெல்லாம் நாங்கள் 100% சப்போர்ட் பண்ணுறோம். And educationally we are supporting. And எம்ப்ளாய்மெண்ட்டுன்னு வரும்போது நோ பேரியர். நீ படிச்சிரு படிக்காமல் இரு, உனக்கு மொழி தெரியட்டும் தெரியாமல் இருக்கட்டும், உனக்கான வேலையும் அங்கீகாரத்தையும் நாங்கள் வாங்கி கொடுக்குறோம். ஸோ மெயினாக இதை பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இதை மக்களிடையே எல்ஜிபிடினா என்னன்ற ஒரு புரிதலை சமூகத்துக்கு கொண்டு போகணும். சமூகத்துக்கும் எல்ஜிபிடிக்கான ஒரு தேவை என்னன்றதை ஒரு பாலமாக இருக்கணும். First of all parents, as a பேரண்ட்டாக வந்து இந்த எல்ஜிபிடின்றானே, என்னோட பையன் கேன்றானே, லெஸ்பியன்றானேன்னு வந்து அந்த இடத்துல பேனிக் ஆகி பயப்படுற ஒரு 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 புரிதல், அந்த ஒரு புரிதலை கொண்டு வரத்துக்கு நாங்கள் முழுமையாக சப்போர்ட் பண்ணுறோம். ஏன்னா அவங்க வந்து ஒதுக்கப்படுறவங்க இல்லை. என்னோட குழந்தை பிறக்குது அப்படின்னா அது குழந்தை மேலே இல்லை ஒரு பாதிப்பு இல்லை இல்லையா? ஏதோ ஒரு குறையினால அந்த குழந்தை அப்படி ஒரு ஒரு எக்ஸ்பெக்ட் ஒரு பிறக்குது அப்படின்னா அதுக்கு வந்து பேரண்ட்ஸும் தப்பு சொல்ல முடியாது, குழந்தை மேலேயும் தப்பு சொல்ல முடியாது. பிறந்துருச்சு, அதை நம்ம தான் பார்த்துக்கணும். ஏன் அதுவே கேன்சர்லையோ இல்லை கண்ணு தெரியாம காது தெரியாம காலு முடமானா உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டு போறோம் இல்லையா? ஏன் அப்ப இந்த ஒரு தன்னை வந்து ஒரு பையன் கே லெஸ்பியன் சொல்லும் போது ஏன் அதை யோசிக்கிறது இல்லை?
அதெல்லாம் நோய், அதை நாம் அதுக்கான ட்ரீட்மெண்ட் கொடுத்தா குணப்படுத்த முடியும். அதே மாதிரி இதுவும் ஒரு உணர்வு, இந்த உணர்வை நாம் சரி பண்ணிக்க முடியுமோன்னு ட்ரை பண்ணுறாங்கன்னு நினச்சிக்கலாம்.
கவுன்சிலிங்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அதுக்கு கவுன்சிலிங் தான் ஃபர்ஸ்ட் வந்து பேரண்ட்ஸுக்கும் அதுக்கான கவுன்சிலிங் நம்ம கொடுக்கணும். அந்த சமூகம் நம்ம அந்த ஈர்ப்பினரா இல்லையா என்ற ஒரு புரிதல் வந்து இப்ப இருக்க யங்ஸ்டருக்கு சுத்தமா இல்லை.
மேம், ஒரு ஜென்ரலான ஒரு டவுட் இருக்குங்க. இந்த LGBTQ அப்படிங்கிறது ஒரு நோயா இல்லை உணர்வா? பிறப்பிலே இப்படி தான் வருமா? அது எப்படி மேம் புரிஞ்சுக்கிறது?
சார் அதாவது நான் டாக்டர் இல்லை ஃபர்ஸ்ட், ஓகேங்களா? I'm social activities. என்னோட புரிதல், நான் கடந்து வந்த பாதை, நான் இது வரைக்கும் அனுபவப்பட்ட ப்ராக்டிக்கலாக பார்த்த ஒரு விஷயத்துல சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா, எப்படி நம்ம ஒரு குழந்தை வந்து பிறக்கும் போதே இந்த கோளாறால பிறக்குதுன்னு கேட்டால் அதை நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியாது, ஓகேங்களா? அதே வயிற்றுல இருக்கும்போது ஒரு கோளாறால பிறக்குது அப்படின்னா கால் முடமா இருக்குன்னா தெரிஞ்சிடும் ஸ்கேனிங்ல. ஆனா வந்து அந்த பாலின கோளாறுன்றது ஒரு குழந்தை பிறந்தோடனே நிறைய டெஸ்ட் எடுப்பாங்க. மஞ்சக்காமலை இருக்கா, தைராய்டு இருக்கா, கேன்சர் இருக்கா, எய்ட்ஸ் இருக்கா, இந்த டெஸ்ட் எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க இல்லையா? ஸோ அதே மாதிரி இந்த பாலின கோளாறும் இருக்கா, தன்னோட குழந்தை ஆண் உறுப்போட பிறக்கிறதுனால வந்து ஆணாயிட முடியாது இல்லையா? மேபி அந்த குழந்தைக்கு ஜெண்டர் டிசார்டர், ஜெண்டர் டிஸ்போரியா, அதாவது இப்போ அந்த ஜெண்டர் அப்படின்றதுல ஏதாவது கோளாறு இருக்கலாம், மூன்றாம் பாலினமா கூட இருக்கலாம் இல்லையா? ஸோ அப்படின்றத பிறந்த உடனே ஒரு குழந்தைக்கு டெஸ்ட் எடுக்கும் போதுன்றது there is a chances அதை நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும். சில குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வயது க்ரோ அப் ஆக ஆக வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் 12 இயர்ஸ் அந்த பெண்கள் பருவம் அடைகிற மாதிரி ஆண்களுக்கு ஒரு ஏஜ் வரும்போது அந்த ஏஜில் கூட அந்த ஹார்மோனல் வந்து மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த இடத்துலையும் அவங்களுக்கான ஒரு டெஸ்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதை வந்து நம்ம வந்து எடுக்கிறது இல்லை, நம்ம புரிஞ்சுக்கிறது இல்லை. ஸோ ஒரு கன்ஃபியூசன்ஸில் வரும்போது ஒரு குழந்தை இப்படி தான் இருக்கான்னு ஒரு பெற்றவங்களுக்கு எதுவுமே தெரியாது, தான் குழந்தை எப்படின்னு. ஆனால் மற்றவங்க தான் சொல்லுவாங்க இந்த மாதிரி இருக்கான் அந்த மாதிரி இருக்கான் அப்படின்னும் போது அவங்களுக்கு மனதளவில் தான் பாதிப்பு இருக்குமே தவிர அதை ப்ராக்டிக்கலாக என்ன பண்ணுறதுன்னு தெரியாது இல்லையா? ஸோ அந்த இடத்துலையும் ஒன்றுமே இல்லை, சின்ன மெடிக்கல் டெஸ்ட் எடுத்து இவனுக்கு பாலின கோளாறு இருக்குதா இல்லையான்னு ஒரு புரிதலை அந்த 16 வயசு குழந்தையா இருந்தாலும் சரி, 16 வயசாக இருந்தாலும் சரி, 60 வயசாக இருந்தாலும் ஒரு சின்ன டெஸ்ட் அப்படின்னு எடுத்து பார்த்துட்டோம் அப்படின்னா அதுக்கான சொல்யூஷன் கிடைச்சிரும், இருக்கு இல்லை அப்படின்னு தெரிஞ்சிடும்.
ஓகேங்க மேம். நாங்கள் நிறைய சேவையாளர்களை ஃபீனிக்ஸ் மனிதர்கள் நிகழ்ச்சியில் சந்திச்சிருக்கோம். அவங்க அன்னதானம் பண்ணுவாங்க, முதியோர் இல்லங்கள் நடத்துவாங்க. ஆனால் நீங்கள் வந்து LGBTQ சமூகத்தினருக்கே சேவை செஞ்சுட்டு வரீங்க.
அதாவது நான் வெளிநாட்டில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். நான் அப்போது எனக்கு ஒரு சின்ன ஒரு ஃபோன் கால் வந்து என்னோட ஃப்ரெண்ட், என்னோட பிரதரோட ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. ஃபோன் பண்ணிவிட்டு உங்கள் பிரதர் வந்து டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் கூடலாம் சேர்ந்து சுற்றிட்டு இருக்கிறான், அவன் வந்து சரியில்லை பார்த்துக்கோ, அவன் லைஃப் ஸ்பாயில் ஆகிடும்னு சொல்கிறாங்க. உடனே நான் எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறேன், என்னம்மா ஆச்சு, என்ன இந்த பையன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கானாமே அப்படின்னு சொல்லும்போது அம்மா சொல்கிறாங்க, அப்படிலாம் இல்லை, அவன் வந்து அடியார், அவன் ஆக்சுவலி சிவன் அடியார், அவன் வந்து அனுஷ்டானம்லாம் சொல்லி கொடுத்துட்ருக்கான், அவன் உழவார பணிக்கு போயிட்டுருக்கிறான். எவ்ரி சாட்டர்டே சண்டே உழவார பணின்னு ஒன்று இருக்குது. சிவகோத்திரம்ல சிவனை வழிபடுறவங்க எல்லாருமே சிவனுக்கு தொண்டு செய்யன்னு போயிடுவாங்க. அது மாதிரி இவன் வந்து திருநங்கைகளுக்கு அதை சொல்லி கொடுத்துட்ருக்கான், அவங்களோட சேர்ந்து உழவார பணிக்கு போறான்றது தான் நான் காதால கேட்ட செய்தி. ஸோ அந்த செய்தியை கேட்டுட்டு நானும் சரி நல்ல விஷயம் தானே பண்ணுறான், அந்த அவங்களுக்கு யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சரி நல்ல விஷயம் பண்ணுறான்னு விட்டுட்டேன். மேரேஜ்க்காக 2012 நான் வரேன். நான் இந்தியாவுக்கு வரும்போது ஃபாரின்லேருந்து மறுபடியும் வரேன்.
ஃபாரின்லேருந்து வரீங்க.
அவனோட ஆக்டிவிட்டிஸ் கம்ப்ளீட்டாக மாறி இருக்கு. ஃபாரினுக்கு வரியா இல்லையா, அங்கே வந்தீங்கன்னா ஒரு 30,000 ரூபா சாதாரணமாக சம்பாதிக்கலாம், ஒரு குப்பை எடுத்து இப்படி போட்டாலே ஒரு 30,000 ரூபா சம்பளம்டான்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். சரி நான் வரேன் அப்படின்றான். முத வேலையாக வந்து மெடிக்கல் டெஸ்ட். எனக்கு என்னென்னா வந்து ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக இருக்கானா இல்லையா அப்படின்ற ஒரு டவுட் எனக்கு. ஏன்னா நான் டேரெக்டாக மெடிக்கலுக்கு வாடானா யாரும் வரமாட்டாங்க, பயப்படுவாங்க. ஸோ நான் வந்து வெளிநாட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லவும்னா அவன் மெடிக்கலுக்கு அக்செப்ட் பண்ணான். மெடிக்கல் டெஸ்ட் எல்லாமே நார்மல், கம்ப்ளீட்லி 99.9% எல்லாமே நார்மல். அந்த 1% வந்து சார் அவனுக்கு ஃபஸ்ட்டு HIV இருக்கா, வேறு எதனா குறைபாடு இருக்கா, இல்லை ஹார்மோனல் ப்ராப்ளம் இருக்கா, இவன் உண்மையாகவே உனக்கு வந்து அந்த அந்த திருநங்கையா இல்லையா, மேபி இவன் மேபி ஜெண்டர் கோளாறு இருக்குமா இல்லையான்னு செக் பண்ணிடுங்க சார் அப்படின்னு சொல்லும்போது அவனுக்கு எதுவுமே இல்லை.
என்னென்ன டெஸ்ட் எடுத்தீங்க மேடம்?
அந்த சமூகத்தினரோட அன்பு பாசமோட கலந்து இருக்கிறனால அதை விட்டு வெளியே வர அவனுக்கு வந்து விருப்பம் இல்லை. அதனால அவன் அங்கே இருக்கிறான். வெளியூருக்கு போனான்னா மாறிடுவான், அந்த அங்கே போகிற மக்களோட மக்களை அடாப்ட் ஆனானா இதுலேருந்து வெளியே வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லும்போது சரிடா நான் உனக்கு ரெடி பண்ணுறேன், எப்படியும் நான் ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், கொஞ்சம் வெயிட் பண்ணு, அது வரைக்கும் நீ வந்து நீ எங்கள் கூடயே இரு, அம்மா அப்பா கூடயே. ஸோ அப்போ தனியாக இருந்தாங்க. 48 மணி நேரத்தில் வீட்லேயே இல்லை, வீட்டை விட்டு ஓடி போயிட்டாங்க.
சொல்லாமல் கொள்ளாமல் ஓடி போனாங்க 2012 and 13.
இந்த நிகழ்வுக்கும் நீங்க LGBTக்கு சேவை செய்ய வரத்துக்கும் என்ன சம்பந்தம் மேடம்?
ஸோ இந்த ஒரு தருணம், அந்த அவன் வீட்டை விட்டு ஓடி போனது ஒரு காரணம். நான் அதை பற்றி LGBT சமூகத்தினரை பற்றி அப்பயே ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். யார் இவங்க அப்போ வந்து LGBT என்னன்னு எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது. திருநங்கைனா யாரு, ஏன் இவங்க வந்து பசங்களை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க, என்ன நடக்குது, இதனால என்ன பாதிப்பு, இப்போ நம்ம எங்கள் அம்மா பாதிக்கப்பட்டிருக்காங்களே, நான் என்ன பதில் சொல்ல போகிறேன், எங்கே போனான்னு தெரியல, இருக்கானா இல்லையா, என்ன ஆனான்னு எதுக்குமே க்ளூ கிடைக்காதனால நான் அதை பற்றின ஒரு ஜேர்னிக்குள்ளே போயிட்டேன், ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்போ வந்து 2019 வந்து எங்கள் அப்பா வந்து காலமானார். அவர் இறப்புக்கு அந்த தம்பி வந்திருந்தாரு. அவனை பார்த்தோன்னு, ஆமா எங்க தம்பி தான், அந்த தம்பின்னு சொல்ற மாதிரி அடையாளமே தெரியாத அளவுக்கு ஃபுல்லா ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் கெட்டப்ல அந்த மாதிரி அவன் ஹைட்டு வெயிட் என்ன மாதிரி குள்ளெல்லாம் ஹைட்டு வெயிட்டு ஃபுல்லா டிரான்ஸ்ஜெண்டர் இதில் மடிசார் கட்டிட்டு வரான், புடவை கட்டிக்கிட்டு.
உங்க தம்பி வந்திருந்தாரு. ஆனா நீங்க பல வருஷத்துக்கு முன்னாடி டெஸ்ட் எடுக்கிறப்போ ஒரு ஆண் அப்படின்னு இருந்தவர் இப்போ ஒரு உருவத்துல ஒரு பெண்ணா மாறி தன்னை அப்படி உருவப்படுத்திட்டு வந்திருக்காரு.
ஆண் உருவப்படுத்தி மிகைப்படுத்தி அவர் வராரு. எல்லாமே டோட்டலி சேஞ்ச்டு. எல்லாருமே என்ன சொல்றது என்ன சொல்றதே தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படின்னும் போது நம்ம தம்பி நம்ம தான் அக்செப்ட் பண்ணிக்கணும் என்னவா இருந்தாலும். சரிடா இனிமேலாவது இங்கே இருக்கட்டும் அவன் சொல்லிட்டு நாங்கள் சொல்கிறோம். சரி இனிமேல் நீ பண்ணது போதும், கொண்டது போதும், இனிமேல் அம்மாவோட இரு, அப்பாவும் போயிட்டார், இனிமேல் அம்மாவை பார்த்துக்க இது யாருமே இல்லை, நானும் கொஞ்சம் நல்ல வெளிநாட்டுக்கு போயிடுவேன் அப்படி இப்படின்னு நான் சொல்கிறேன். அப்போ வந்து இல்லை என்னால் வர முடியாது இவங்களெல்லாம் விட்டுன்னு சொல்லிட்டு அவன் பின்னால் கை காட்டுறான். அப்போ தான் நான் பின்னால் ஒரு டீம் இருக்குதுன்றதே பார்க்குறேன். பார்த்தா அவனோட ஏஜில் 18, 16, 20 வயசுக்குள்ளே இருக்கிற ஒரு 5-6 பேர் அவன் கூட இருக்கிற ஒரு ஆண் கூட்டம் யங்ஸ்டர்ஸ் வந்து அவன் பின்னால் அங்கே இருக்காங்க. பார்த்தா அவங்களெல்லாம் கை காட்டுறான், யாரா இவங்க அப்படின்றேன். அவங்களாம் என்னோட ஃப்ரெண்ட்ஸு, அவங்களாம் என்ன மாதிரி தான், உனக்கு தெரியாது. டேய் உன்னை தெரியாதுன்னு சொல்லலாம்டா, ஆனால் நான் உன்னை பற்றி உனக்கே தெரியாமல் உன்னை பற்றி நான் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கேன், நீ இந்த சமூகத்துக்குள்ளே போனதுக்கப்புறம் உன்னை பற்றி ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கேன், உன் நல்லா தானே இருக்காங்க, உன் கூட ஏன் சுற்றுறாங்க, உனக்கு சொன்னால் புரியாது அப்படின்னு சொல்லும்போது தான் எனக்கு தெரியுது. ஸோ நிறைய ஆண்கள் இந்த மாதிரி தன்னை வந்து கற்பனையாகவும் தன்னை வந்து ஒரு மாயை உலகத்துக்குள்ளே ஈர்க்கப்படுறாங்க. தயவுசெய்து அவங்களாம் அமுச்சு விட்டுட்டு நீ வீட்டுக்கு வான்னு சொல்லும்போது மறுபடியும் அதே மாதிரி போனவர் தான். ஸோ அங்கே தான் எங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு. நம்ம வீட்டில் ஒரு குழந்தையை இழந்துட்டு நம்ம பாதிக்கப்பட்டு அந்த வலி, அவமானம் எங்களுக்கு இல்லை, பட் வந்து எங்கள் எல்லாரும் பார்க்குற விதம்னு ஒன்று இருக்கு இல்லையா?
நீங்க அதை இழந்துட்டு தான் நினைக்கிறீங்க.
ஆமாம், ஒரு நம்ம வீட்டில் நம்ம தம்பி, நம்ம சக தம்பி கூட பிறந்து வளர்ந்தவன் நம்ம கூட இல்லைன்னும் போது அது இழப்பு தானே. ஸோ இல்லாமல் அவன் வந்து ரோட்டில் போய் வந்து ஒரு பிச்சை எடுத்து ஒரு ப்ராஸ்டியூஷன் பண்ணுற லைஃப் வேணுமா அப்படின்றது வந்து ரொம்ப ஆழமாக பாதிச்சுது எனக்கு. அப்போ வந்து நான் வந்து எங்கள் அம்மா கிட்ட கேட்கும்போது, எங்கள் அம்மா ஒரு சோஷியல் சர்வீஸ் பண்ணுறவங்க, அவங்க கிட்ட கேட்ட, அம்மா நம்ம தம்பி இப்படி மாறிட்டான், ஆனால் இவன் கூட இவ்வளோ பேர் இருக்காங்களே, இவங்களையும் இவன் வந்து என்ன பண்ணுறானே தெரியல, இவங்க என்ன பண்ணுறாங்க, என்ன பழக்க வழக்கம் என்னன்னே தெரியல, பேசாம நம்ம இவங்களுக்கெல்லாம் சர்வீஸ் பண்ண ஆரம்பிக்கலாமான்னு கேட்கும்போது நான் எங்கள் அம்மா பிரேம் 3 பேரும் உட்காந்து முடிவு எடுக்கிறோம். ஸோ அப்போ முடிவெடுக்கும் போது தான் சரி இந்த சமூகத்தினருக்கு நம்ம வந்து இத்தனை நாள் நம்ம குழந்தைகளுக்கு பெண்களுக்குன்னு பண்ணோம், இனிமேல் திருநங்கை சார்ந்த சமூகத்தினருக்கு நம்ம சர்வீஸ் பண்ணுவோம்னு சொல்லும்போது தான் அப்போ இறைவின்ற ஒரு ஆர்கனைசேஷனை 2019 ஸ்டார்ட் பண்ணுறோம்.
மேம், இந்த சேவைகள் எல்லாம் இருக்கட்டும் மேம், அந்த சேவைகள் எல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு வரீங்க, பாராட்டுக்கள்.
ரெண்டுமே இல்லை
ஆனால் இந்த சேவைகள் எல்லாம் பிறப்பிலேயே அந்த ஜெனட்டிக்காவே LGBTQவா இருக்கிறவங்களுக்கு செய்கிறீங்களா, இல்லை நடுவில் மாறினவங்களுக்கு செய்கிறீங்களா?
சார். நடுவில் மாறினவங்க பிறப்பில் இருக்கிறவங்கள வந்து பார்த்தாலே கண்டுபிடிக்க முடியாது. யாராக இருந்தாலும் பொதுவாக வருவாங்க, அதை நம்ம தான் அனலைஸ் பண்ணணும். கவுன்சிலிங் மூலயமா அவங்க வந்து ஜெனட்டிக் ப்ராப்ளம் இருக்கா, இல்லை வந்து இவங்க நான் ஜெனட்டிக்கா ஜெனட்டிக்கா, இல்லை வந்து இவங்க வந்து தன்னை இவங்களை கற்பனையாக இவங்களை வந்து மிகைப்படுத்திக்கிறாங்களான்றது எல்லாமே ஒரு ஸ்டேஜுக்கு மேலே தான் தெரியும், வந்தோடனே தெரியாது. ஒரு உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 கப்புள்ஸ் ஓடி வந்துடுறாங்க ராஜஸ்தான்லேருந்து, 2 பேர், ஒருத்தர் வந்து இந்து, ஒருத்தர் முஸ்லீம். 11th standard படிக்கிற ஒரு இந்து பொண்ணு அந்த ஸ்கூல்ல பிரைமரி டீச்சராக இருக்கிற ஒரு முஸ்லீம் பொண்ணை கூட்டிக்கிட்டு வந்துடுறாங்க. ஸோ வந்தது என்னமோ மேஜர் பொண்ணு தான், ஆனால் கூட்டிட்டு வந்த பொண்ணு மைனர் தானே, 17-16 வயசு இல்லையா? ஸோ இந்த இடத்துல அந்த பொண்ணை காணான்னு அங்கே பிரளயமே வெடிச்சிட்டு இருக்கு. ஸோ 7th டே வந்து நைட்டு மிட் நைட் எனக்கு ஒரு 2 o'clock 1 o'clock கால் பண்ணுறாங்க அந்த கேர்ள்ஸ், இந்த மாதிரி நாங்கள் வந்துட்டோம், எங்கே போகிறதுன்னு எங்களுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு. எங்களை எப்படி தெரியும்னா கூகுள்லேருந்து எடுத்தோன்றாங்க. அந்த இடத்துல நாங்கள் வந்து அவங்களுக்கு ப்ரொடெக்ஷன் தான் கொடுக்க முடியும், அவங்கள ஆராய முடியாது இல்லையா? அந்த நைட்டுக்கு அந்த கேர்ள்ஸை வந்து நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டு போக முடியும், என்ன எதுனே தெரியாமல் நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டு போக முடியாது. ஸோ ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு தேவையான கவுன்சிலிங், பயப்படாதீங்க, அப்புறம் நீங்கள் யார், எதுக்காக வந்தீங்க, என்ன உங்களுக்கு ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லும்போது தான், இல்லை நான் கேர்ள்ஸு, நாங்கள் வந்து லெஸ்பியன்ஸ், நான் இவங்களை லவ் பண்ணுறேன், இவங்கள தான் மேரேஜ் பண்ணணும். அந்த பொண்ணுங்க கவுன்சிலிங் கொடுத்துட்டு அந்த பொண்ணுங்களோட ஸ்டேட்மெண்ட்டும் ரெக்கார்ட் வாங்கிட்டோம், வீடியோ வாங்கிட்டோம், எல்லாமே வாங்கிட்டோம். அந்த செக்யூரிட்டியை கொடுக்கணும் ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு. அந்த செக்யூரிட்டி தைரியத்தை முதல்ல கொடுத்துட்டு, சரி வீட்டுக்கு போயிட்டு நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு நான் வந்துடுறேன், வந்துட்டு நேராக நம்ம ஃபார்மாலிட்டிஸ் லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஃபார்மாலிட்டிஸ் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் உங்களுக்கு என்ன உதவி வேணுமோ நாங்கள் பண்ணுறோம், don't worry அப்படின்னு கான்ஃபிடன்ஸை கொடுத்துட்டு நான் போய் வீட்டில் ரிட்டன் ஆறதுக்குள்ளே போலீஸ்லேருந்து ஃபோன் ட்ரேஸ் பண்ணி இந்த பசங்க இங்கே தான் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ சுற்றி அத்தனை போலீஸ் கிட்டத்தட்ட, you don't believe, அவ்வளோ போலீஸும் கன்னோடலாம் நிற்கிறாங்க. எனக்கு பயமே வந்துருச்சு, நம்ம என்னடா குலக்குத்தம் பண்ணோன்ற மாதிரி. ஆனால் அந்த மைனர் பொண்ணுன்ற ஒரே ரீசனுக்காக அஃப்கோர்ஸ் நம்ம அனுப்பிச்சு தான் ஆகணும். ஆனால் அங்கே தீர்ப்பு என்னன்னா, இந்த பொண்ணு தான் இந்த பொண்ணை கூட்டிட்டு வந்துட்டாங்க, மேஜர் பொண்ணு தான் மைனரை கூட்டிட்டு வந்துட்டாங்கன்றது தான் ஸ்டேட்மெண்ட் போலீஸோட. ஆனால் அது இல்லை, உண்மை என்னன்னா மைனர் பொண்ணு தான் கூட்டிட்டு வந்திருக்காங்க, மேஜர் பொண்ணு கூட்டிட்டு வரல. புரியுதுங்களா? ஸோ இங்கே வந்து தப்புன்றதை வந்து ரெண்டு பேருமே தானே பண்ணியிருக்காங்க.
இதை எப்படி ஹேண்டில் பண்ணீங்க? என்ன சொல்யூஷன் கடைசியில் கிடைச்சது
எண்ட் ஆஃப் டே அந்த கேர்ள் மைனர், அவள் 100% வீட்டுக்கு தான் போய் ஆகணும். இன்னொன்று, இந்த மேஜர் பொண்ணுக்கு, மேஜர் டீச்சராக ஒர்க் பண்ண பொண்ணுக்கு வந்து உண்மையான ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும் இல்லையா? அந்த பொண்ணு வந்து போஸ்கோல வந்து அவளை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
மேம்? அப்போது இறைவி இந்த மாதிரி தெரியாமல் குழம்பி போய் LGBTQ கம்யூனிட்டியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதும், LGBTQல இருக்கிறவங்களுக்கு தேவையான வசதிகளை செஞ்சு கொடுக்கறதும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா மேம்?
100%.
இறைவி சேரிட்டபிள் trust மூலயமா LGBTQ சமுதாயத்தினருக்கு, இன்னும் புறக்கணிக்கப்படுகிற LGBTQ சமுதாயத்தினருக்கு இறைவி மூலயமா கல்வியிலையும் வேலை வாய்ப்புகளுக்கும் நீங்கள் எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்க?
சார், கல்வின்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆஃப்டர் 12th அவங்க ஸ்ட்ரகிள் ஆகுறதே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ இருக்க ஜென்ரேஷன் வந்து ஆஃப்டர் 12th காலேஜுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீஸ் ஸ்ட்ரக்சரில் ஸ்ட்ரகிள் ஆவாங்க, மெயின் திங்ஸ். அதுக்கப்புறமேட்டு உள்ளே வந்து சில ஹராஸ்மெண்ட் இருக்கும், பில்லிங் இருக்கும், கேலி கிண்டல்கள் இருக்கும். அந்த இடத்துல அவங்க வந்து மனதளவில் பாதிக்கும் போது அதுக்கான ஒரு சப்போர்ட் பண்ணுறோம். ப்ளஸ் எஜுகேஷ்னல் கண்டினியூ பண்ண முடியல, ஒரு இந்த காரணங்களுக்காக என்னை கண்டினியூ பண்ண முடியலன்னும் போது அவங்களோட அந்த காரணங்களை தெரிஞ்சு அதை உண்மையாகவே டெஸ்பரேட்டாக இருக்கிறவங்களுக்கான ஒரு நீடியை வந்து நாங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுறோம். மற்றும் வேலை வாய்ப்புன்னும் போது வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி எல்லாருக்குமே வேலை வாய்ப்பு, ஹவுஸ் கீப்பிங்லேருந்து ஒயிட் காலர்லேருந்து ப்ளூ காலர் வரைக்கும் எல்லாருக்குமே கம்பல்சரி வேலை வாங்கி தரோம். Even they're qualified international ஜாப்மே நம்ம வாங்கி தரோம் நம்ம. பட் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்பு இன்டர்வியூ எல்லாமே ஸ்கெடியூல் பண்ணிவிடுவோம், அதுக்கப்புறம் போக மாட்டாங்க. எல்லாமே நம்ம வேலை கொடுக்க நான் ரெடி, 100% வேலை வாய்ப்பு எல்லா திருநங்கைகளுக்கும் திருநம்பிகளுக்கும் LGBT இதில் வந்து லெஸ்பியன் கேக்கெல்லாம் ஈஸியாக ஜாப் பிளேஸ்மெண்ட் கிடச்சிருது. ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகிறவங்க transgender and trans woman and trans man இல்லையா? அந்த மூன்றாம் பாலினத்தில் திருநங்கையும் திருநம்பியும் தான் சஃபர் ஆகுறாங்க. வேலை கிடைக்கலன்ற ஒரு கோளாறு வந்து அவங்களுக்கு தான் கிடைக்குது. ஆனால் அவங்களுக்கு 100% ஜாப்ஸ் நம்ம வாங்கி கொடுக்க முடியும் அவங்க முன் வந்தா. ஆனால் எங்ககிட்ட வர அத்தனை பேருக்குமே கம்பல்சரி வேலை வாங்கி தருவோம். மேபி அவங்களுக்கு பேக்கேஜ் பத்தலை, இல்லை எனக்கு இந்த வேலை வேணாம் அந்த வேலை வேணாம் அவங்களே ரிக்ரெட் பண்ணாதாமே உண்டு தவிர மற்றபடி 100% பிளேஸ்மெண்ட் நாங்கள் வாங்கி.
குறிப்பாக சேவை செய்யணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பொருளாதார தேவை வேணும். உங்களுக்கு யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க மேடம்?
சார் இன்னைய வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் we completed 5 years முடிச்சிட்டோம் நாங்கள். இந்த 5 இயர்ஸ் பாதையில் வந்து என்னோட சக நண்பர்களுக்கு தான் நான் நன்றி சொல்லுவேன். எனக்கு கூட இருந்த நண்பர்கள், அப்புறம் வந்து மகாவீர் இல்லம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னொரு ஆர்கனைசேஷன்லையும் இருக்கிறேன். மனநிலை பாதிக்கப்பட்ட ஆண்களுக்கு சர்வீஸ் பண்ணுற ஆர்கனைசேஷன் தான் மகாவீர் இல்லம், ஓகேங்களா? அதில் வந்து நான் ப்ராஜெக்டில் இருக்கிறேன். அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எனக்கு ரொம்ப உதவியாக இருந்தார். ஸோ அவங்களுக்கும் நான் உதவி பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இதனால வந்து அவர் எனக்கு உதவி, இறைவி வந்து நல்லபடியாக கொண்டு போகணுன்றதுனால அவர் எனக்கு பேக்கப். அப்புறம் மீனாட்சி அம்மாள் அறக்கட்டளை, மற்ற ஆர்கனைசேஷன், அதுக்கப்புறம் வந்து மாதர் சங்கம் இருக்காங்க, தீபம் மாதர் சங்கம் கல்யாணி, அவங்க கண்டிப்பாக எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. அதை தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ரோஷினி ஒரு டிரான்ஸ்ஜெண்டர்ஸ், அவங்க வந்து நம்ம ஆர்கனைசேஷனில் வந்து செக்ரட்டரியாக இருக்காங்க. அவங்க கிட்ட இருக்கிற ஒரு சேவிங்ஸ், சின்ன சேவிங்ஸையும் இறைவிக்கு கொடுத்தாங்க. பிரேமானந்தம் அவரோட உடல் உழைப்பு, மன உழைப்பு, அவரோட ஃபேமிலியில் இருந்த சேவிங்ஸ் எல்லாத்தையுமே இறைவிக்கு கொடுத்தாங்க. அதே மாதிரி ராஜ்குமார் அவருமே, இவங்க எல்லாமே என்னோட trust மெம்பர்ஸ். இவங்க எல்லாருமே எனக்கு வந்து உதவியாக இருந்தாங்க. அதை தவிர்த்து வந்து ரவி சிவாஜின்றவர் அவர், இந்த 6-7 பேரை தவிர இது வரைக்கும் நான் வந்து எனக்கு உதவி பண்ணவங்க யாருன்னு கேட்டால் நான் வந்து யோசிக்கவே வேணாம். இந்த 6-7 பேரை தவிர வேறு யாருமே எனக்கு உதவின்னு பண்ணதில்லை. எல்லா இடத்துலையும் போன இடத்துல எல்லாமே எனக்கு அவமானம் மட்டுமே வந்து அடையாளமாக கிடைச்சது. இன்னிய வரைக்கும் என்னோட சேவிங்ஸ், என்னோட நான் வந்து வெளிநாட்டில் சம்பாரிச்ச பணம், என்னோட நண்பர்கள் எனக்கு இந்த 5-6 பேர் கொடுத்து இந்த ஆர்கனைசேஷன் நல்லபடியாக கொண்டு போகணும்.
மூன்றாம் பாலினத்தவர்கள், திருநங்கைகள், திருநம்பிகள், LGBTQ இந்த பாலியல் தொழிலுக்கு போகக்கூடாது, பிச்சை எடுக்கக்கூடாது, இதெல்லாம் ஒரு குறிக்கோளாக வச்சு நீங்கள் செயல்படுறீங்க. அதுக்கு இன்னும் உங்களுக்கு என்னென்னலாம் தேவைப்படுகிறது, அந்த நிலையை எட்டுறதுக்கு என்ன பண்ணணும்?
நம்ம நாட்டில் வந்து பெக்கிங் அப்படின்னாலே ஒரு குழந்தைங்க பெக்கிங் பண்ணக்கூடாதுன்னு ஒரு ரூல்ஸ் இருக்குது. ஆனால் அதையும் மீறி சில இடத்துல நடந்துட்டு தான் இருக்குது. அதே மாதிரி திருநங்கைகள் வந்து பெக்கிங் பண்ணக்கூடாது, வேலைக்கு தான் போகணும்னு ஒரு ரூல்ஸ் கவர்மெண்ட்ல வந்துட்டா 100% அவங்க வேலைக்கு வந்துருவாங்க. நம்ம அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து 100% வேலைவாய்ப்பு கொடுக்கறதுக்கான ப்ராஜெக்ட் நிறைய இருக்குது நம்ம கிட்ட. ஸோ அந்த ப்ராஜெக்டை இம்ப்ளிமெண்ட் வந்து இவங்கள வச்சு தான் பண்ணணும். எங்களோட கம்பெனியில் நாங்கள் ஆரம்பிக்கிற ஒரு ஆர்கனைசேஷனில் உருவாக்கக்கூடிய ஒரு ப்ராஜெக்டில் 90% வந்து LGBT சமூகத்தினருக்கு மட்டும்தான் வேலைவாய்ப்பு.
பார்த்துட்டு இருக்கிற நிறைய நேயர்களில் எனக்கு இறைவி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்லேருந்து எனக்கு ஒரு உதவி தேவைப்படுது அப்படின்னு நினைக்கிறவங்களும், இறைவி மூலயமா நான் நிறைய பேருக்கு LGBTQ சமூகத்தினருக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறவங்களும் இறைவியை எப்படி தொடர்பு கொள்ளணும், எப்படி உங்களை ரீச் பண்ணணும்?
இணையதளம் மூலமாக எங்களை நீங்கள் அப்ரோச் பண்ணலாம். டைரக்ட் ஃபோன் கால்ஸை வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிடுறோம். ஸோ எங்களுக்கு உதவிகள் நிறையவே தேவைப்படுது. ஸோ எங்களை தேடி வரவங்களுக்கு 100% எல்லா உதவியும் எங்களால் பண்ண முடியுமான்னு கேட்டால் பண்ண முடியல. ஏன்னா பொருளாதாரமும் இடவசதியும் இல்லை. ஸோ இந்த ரெண்டுமே இல்லாததுனால எங்களால் முடிஞ்ச பெஸ்ட்டு கொடுத்துட்ருக்கோம், the best கொடுத்துட்ருக்கோம் இன்னைய வரைக்குமே. ஸோ எனக்கு வந்து கவர்மெண்ட்ல இருந்து ஒரு எய்டோ இல்லை வந்து ப்ரைவேட் செக்டர்லேருந்து ஒரு உதவியோ கிடைச்சா ஃப்யூச்சரில் இவங்களுக்கான வாழ்வாதாரத்தை மாற்றி அவங்கள வந்து ஒரு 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 ஸ்டேட்டஸ்க்கு நம்மளால் அவங்களோட அவங்க பேர் உயர்ற அளவுக்கு, அவங்களோட ஸ்டேட்டஸ் உயர்ற அளவுக்கு அவங்கள உயர்த்தி கொண்டு செல்றதுக்கு இந்த ஒரு உதவி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்கேஸ் உதவி பண்ணுறோன்னு வந்தாங்கன்னா ஓகே, உதவின்னு வரும்போது 100% எங்களை the best நாங்கள் கொடுத்துட்ருக்கோம்.
இறைவி LGBT charitable ட்ரஸ்டோட அடுத்த பெரிய ப்ராஜெக்டாக நீங்கள் என்ன பிளான் பண்ணிருக்கீங்க?
ஸோ இறைவி LGBT charitable trust மூலயமா நாங்கள் வந்து ஒரு IT company form பண்ணுறோம். அதில் ஒர்க் பண்ணுற 90% எம்ப்ளாய்மெண்ட் வந்து இந்த சமூகத்தினை சார்ந்தவர்களாக இருக்கணுன்றது தான் எங்களோட இலக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அதில் ஹெல்த் கேர் ப்ராடக்ட்டை வந்து நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். So plus health care product ஒரு ப்ராஜெக்ட் அண்ட் IT company ஒரு ப்ராஜெக்ட், ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கான ஒரு ரீஹாபிலிகேஷன் சென்டர் கம் ஷெல்டர் கொண்டு வரோம். ஸோ இதுதான் வந்து இந்த 3 ப்ராஜெக்ட்டும் வந்து மெயினாக நாங்கள் வந்து இது பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா அவேர்னஸை வெளிப்படுத்தணும்னா நாங்கள் இதுக்குள்ளேயே இருந்தால் வந்து நம்ம வெளிப்படுத்த முடியாதுன்றதுக்காக இப்போ மேரத்தான் நாங்கள் கனெக்ட் பண்ணுறோம். உலகளாவிய வந்து வேர்ல்டுலேயே ஃபஸ்ட் டைம் வந்து LGBT சமூகத்தினர் மற்றும் சமுதாயம் இருவரும் சேர்ந்து பாலினத்துக்கான ஒரு ஒற்றுமையை கொண்டு வரணும். ஆண் பெண் மூன்றாம் பாலினம் என்ற ஒரு கோட்பாடே இல்லாமல் ஒரு ஒற்றுமையை கொண்டு வரத்துக்காக ப்ரைஸ் கேட்டகிரியே வேர்ல்டு லெவலில் ஃபஸ்ட் டைம் நம்ம தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். மேல் ஃபீமேல், அதுக்கப்புறம் வந்து லெஸ்பியன், கே, பைசெக்சுவல், டிரான்ஸ்ஜெண்டர். இந்த டிரான்ஸ்ஜெண்டர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்மேன் அண்ட் டிரான்ஸ் உமன்.
அதாவது திருநங்கை திருநம்பி, அதுக்கப்புறம் குவேர் பீப்புள், இவங்களுக்குமே கேட்டகரி வைஸ் பிரித்து அவங்களுக்கு first prize, second prize, third ப்ரைஸ்ன்னு நம்ம கொண்டு வரோம். ஸோ மொத்தம் 216 பேருக்கு வேர்ல்டுலேயே ஃபஸ்ட் டைம் வந்து we are introducing it.
Social service பண்ணணும்னு நினைக்கிறவங்க உணவு கொடுப்பாங்க, அன்னதானம் பண்ணுவாங்க, அது மட்டும் இல்லாமல் முதியோர் இல்லங்கள் நடத்துவாங்க, ஆதரவற்றோர் இல்லங்கள் நடத்துவாங்க. ஆனால் அதெல்லாம் தாண்டி ரொம்ப ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயம், LGBTQ சமூகத்தினருக்கு உதவணும் அப்படின்னு நீங்கள் ஒரு சேவையை நீங்கள் செஞ்சுட்டு வரீங்க. சமூகம் உங்களை எப்படி பார்க்குது?
வீடு கொடுக்க மாட்றாங்க சார். மெயினாக சமூகம் வந்து நம்ம உதவின்னு கேட்டு போகும்போது புறக்கணிக்கிறாங்க. ஏன்னா எல்லா மேடம் குழந்தைங்களுக்கு பண்ணிட்டு போங்க மேடம், முதியோர்களுக்கு பண்ணிட்டு போங்க, ஏன் இவங்களுக்கு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளையுமே வந்து மனதளவில் வந்து பாதிக்கப்படுற மாதிரி விஷயங்கள் தான் பேசுகிறாங்க. இன்னொன்று, நம்ம ஒரு வீடு திருநங்கைகளுக்கு வீடு கிடைக்கலன்னா கூட ஒரு ரீசன் சொல்லலாம். அவங்களுக்கு சர்வீஸ் பண்ணுற எங்களுக்குமே ஒரு வீடு கொடுக்க மாட்றாங்க. ஒரு வாடகைக்கு ஒரு ரெண்ட்டுக்குன்னு போனால் இந்த மாதிரி நான் பண்ணுறனாலே ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. ரிஜெக்ஷன் வந்து 99% ரிஜெக்ஷன் தான் இந்த சொசைட்டியில் இருக்குது. இன்னும் மக்களும் ஏற்றுக்கல. ஸோ நீங்களும் இந்த சமூகத்தினரா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அப்போ நம்ம என்ன சொல்றோம், சார் நான் ஃபேமிலி, எனக்குன்னு ஒரு ஃபேமிலி, நல்ல குடும்பம், ஒரு குழந்தை, நல்லா ஒரு நல்ல லைஃப் இருக்குது. ஆனால் இந்த சமூகத்தினருக்கு ஹெல்ப் பண்ணி இவங்க
அவங்களும் ஒதுக்கப்படக்கூடாதுன்றதுக்காக தான் சர்வீஸ் பண்றீங்க.
வாழ்வாதாரம், இவங்களோட லைஃப் ஒதுக்கக்கூடாது, மேம்படுத்தி வரணுன்றதுக்கு சமூகத்தில் நான் முன்மாதிரியாக மாறி காட்டணும் சார். என்ன மாதிரி எல்லா பேரண்ட்ஸுமே அக்செப்ட் பண்ணிக்கணும், யாரும் ஒதுக்குதல் இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் நான் சர்வீஸ் பண்ணுறேன்னும் போது எங்களை இன்னும் எங்களையே ஏற்றுக்கல. ஸோ அப்படின்னும் போது எல்லாமே
அங்கேயே உங்களுடைய விழிப்புணர்வை ஸ்டார்ட் பண்ண வேண்டிய தேவை இருக்கு.
கண்டிப்பாக 100%.
இவ்வளோ நேரம் ஃபீனிக்ஸ் மனிதர்கள் நிகழ்ச்சியில் இறைவி LGBT charitable trust மூலிமா பால் புதுமையினருக்கு, LGBTQ இந்த சமூகத்தினருக்கு நீங்கள் செஞ்சுட்டு வர சேவைகள் குறித்து விளக்கியதற்காகவும் அந்த சேவை தொடரவும் வாழ்த்துகள் மேம்.
Thank you.